எல்லாருடைய குடும்பத்துலேயும் குறிப்பாக வந்து அந்த நடுத்தர குடும்பத்தில் இல்லை வந்து கொஞ்சம் வருமானம் கம்மியாக இருக்கிற குடும்பங்களில் ரொம்ப பெரிய பிரச்சனை எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாத மளிகைக்கு இல்லை வந்து இந்த பட்ஜெட்டுக்குன்னு ஒரு பணம் ஒதுக்குவாங்க. அந்த பட்ஜெட்டுக்குள்ளே அவங்க வந்து அவங்களுடைய லைஃப்பை ஓட்டுறதுன்றதே பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயமா இருக்கும். குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய மளிகை சாமான் இதெல்லாம் வந்து சராசரியாக வந்து மேலே தான் போயிட்டே இருக்குது. பல வருஷமாக நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கும் இதோடைய விலைகள்லாம் என்ன ஆகுது அப்படின்றத நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்றது இந்த வீடியோவுடைய ஐடியா. மே முப்பதாம் தேதி அன்னைக்கு போட்ட அந்த விலை அதோடு சேர்ந்து ஜூன் ஃபிஃப்டீன்த் இன்னைக்கு இருக்கிற பொருட்களுடைய விலை என்ன அப்படின்றத கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். இதில் வந்து அதாவது வந்து மளிகை பொருட்களில் மோர் ஆர்லெஸ் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. எக்ஸப்ட் ஃபார் ஒரு சில ஐட்டம் ஐட்டம் மட்டும் தான் வந்து விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா வந்து நாலரை சதவீதம் ஏறி இருக்குது. சர்க்கரை வந்து ஒரு ரெண்டே கால் சதவீதம். அப்புறம் சோம்பு வந்து நாற்பது சதவீதம் ஏறி இருக்குது. ஒன் ஆஃப் the biggest இந்த மளிகை லிஸ்ட்லேயே வந்து சோம்பு இந்த மாதத்தில் வந்து ரொம்ப அதிகமாக ஏறி இருக்குது. மிளகு பெருசாக ஏறலை. நான் வந்து இங்கே அப்படியே ரிவர்ஸில் காமிச்சிருக்கேன். யூஸ்வலாக விலை ஏறிச்சுன்னா பச்சையில் இருக்கும். இப்போ ஸ்டாக்ஸ்லலாம் கூட அப்படி தானே இருக்கும். விலை ஏறிடுச்சுன்னா வந்து பச்சை, இறங்கிடுச்சுன்னா சிகப்புன்னு இருக்கும். இங்கே நான் ஏன் வந்து ஏறினதுக்கெலாம் வந்து சிகப்பும் இறங்குனதுக்கெலாம் ஏன் பச்சை அப்படின்னா, விலை ஏறிடுச்சுன்னா நம்மளுக்கு அது நெகட்டிவ், அதனால் நான் வந்து அதை ரெட்டில் வந்து காமிச்சிருக்கேன். அது மாதிரி விலை இறங்கிடுச்சுன்னா அது நம்மளுக்கு பாசிட்டிவ், அதனால் அது வந்து க்ரீன் கலரில் காமிச்சிருக்கேன். அப்புறம் மிளகு இதுலலாம் பெருசாக சேஞ்ச் இல்லை. சரக்கு மிளகாயில் மோரார்லெஸ் ஒரே மாதிரி தான் ஒரு மூணு சதவீதம் இறங்கியிருக்கு. அப்புறம் காஞ்ச மிளகாய், நீட்டு மிளகாய் வந்து ஒரு நாலு சதவீதம் இறங்கியிருக்கு. தனியா வந்து ஒரு மூன்றரை சதவீதம் இறங்கியிருக்கு. அப்படியே பருப்பு வகையில் வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை ஒரு மூன்றரை சதவீதம் இறங்கியிருக்கு. துவரம்பருப்பு ஒரு பர்சன்ட்டு. அப்புறம் கடலைப்பருப்பு ஏழு சதவீதம் கூடியிருக்கு. பச்சைப்பயிறு மூணு சதவீதம் இறங்கியிருக்கு. உளுந்து நாலு சதவீதம் இறங்கியிருக்கு. அப்புறம் பெரிய அளவுக்கு இறங்கியிருக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா ஓகே, அந்த ருச்சியில் ஊறுகாய் வந்து ஆஃபரில் போய் வாங்கினீங்கன்னா செவன்ட்டி செவன் ருபீஸ் அந்த ரேஞ்சில் வந்து கிடைக்குது. ஸோ அது போன மா போன ஃபிஃப்டீன் டேஸோட கம்பேர் பண்ணக்குள்ளே டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் வந்து கம்மியாக இருக்குது. இட்லி அரிசியில் பெருசாக மாற்றம் கிடையாது. நெய் இது வந்து அரை கிலோ வந்து போன மாதம் பார்த்திங்கன்னா வந்து ஆஃபரில் கிடச்சிட்டு இருந்தது இரநூத்தி எண்பத்தி ஆறு அரை அரை லிட்டருக்கு. ஆனால் இப்போ வந்து அந்த ஆஃபர் ப்ரைஸ் போயிடுச்சு. அதனால் வந்து முந்நூற்றி பதினஞ்சு ரூபா. ஸோ அப்படி பாக் பார்த்தீங்கன்னா கூட வந்து ஒரு பத்து சதவீதம் நெய் வந்து விலை கூடியிருக்குன்னு சொல்லலாம். தயிர் பாருங்கள் அஞ்சு சதவீதம் கூடியிருக்கு. காஃபி வந்து ஆறு சதவீதம் கூடியிருக்கு. டூத் பேஸ்ட் வந்து ஒரு அஞ்சு சதவீதம் கூடியிருக்கு. தேங்காய் எண்ணெய் ஒரு சதவீதம் கூடியிருக்கு. ஓகே, முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு பொருளாதாரத்தில் நம்மளுடைய ஃபியூவல் தான் சொல்லலாம் இல்லை, அதாவது வந்து பெட்ரோல் அண்ட் டீசல். மூணு வருஷத்துக்கு மேலே வந்து பெட்ரோல் அண்ட் டீசல் ப்ரைஸஸ் வந்து அதாவது வந்து ஒரே மாதிரியான ரேஞ்ச்லேயே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுவே வந்து ஆச்சரியம்தான். ஏன்னா வந்து தினமும் வந்து ப்ரைஸ் வந்து இந்த ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸே வந்து டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு நிலமையில இருக்கக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜஸ்ட் அவுட் ஆஃப் கோவிட் நம்ம வெளில வந்தப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா, தினமும் வந்து ஒரு ரூபாயிலேருந்து ரெண்டு ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபாய் ஏறின காலகட்டம்லாமும் உண்டு. கூடிய சீக்கிரம் நம்ம அங்கே தான் நம்ம போக போகிறோம். அதே மாதிரி இப்போ மூணு வருஷம் விலையே ஏறாமல் இருக்கா பெட்ரோல் அண்ட் டீசலில்? இப்போ எலெக்ஷனும் முடிஞ்சு போயிடுச்சு. இன்னொரு நாலஞ்சு மாதம் இல்லை அதிகபட்சம் ஒரு வருஷத்தில் பார்த்திங்கன்னா நான் வந்து கெஸ் பண்ணுற மாதிரி ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் வந்து கண்டிப்பாக ஏறிடும். ஃபியூவல் ப்ரைஸஸ் வந்து இப்போ ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ரேஞ்சில் இருக்கா, அது வந்து ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் கண்டிப்பாக ஏறிடும். இதுதான் என்னுடைய கெஸ். ஆனால் ஆஸ் ஆஃப் டேட் வந்து கடந்த பதினஞ்சு நாளுக்கும் இன்றைக்கும் வந்து நம்ம வந்து வித்தியாசம் பார்க்கக்குள்ள பெட்ரோலோ டீசலோ அதோடைய விலை வந்து மாற்றம் கிடையாது. சிலிண்டர் விலையும் வந்து பெருசாக மாற்றம் கிடையாது. இப்போ எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, அதுவுமே வந்து மாற்றுவாங்க. ஓகே, இந்த எலக்ட்ரிசிட்டி அது பார்த்திங்கன்னா அது என்னுடைய பர்சனல் கன்சம்ஷன் நம்பர் நாங்கள் போட்டிருக்கேன். ஸோ பேசிக்காக யூட்டிலிட்டிஸ் பார்க்கக்குள்ளே பெருசாக வந்து சேஞ்சஸ் கிடையாது. எக்ஸப்ட் ஃபார் எலக்ட்ரிசிட்டி, அது வந்து நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து மாறுபடும். டிவி ரீசார்ஜோ மொபைல் ரீசார்ஜோ இல்லை வந்து சிலிண்டருடைய ப்ரைஸ் ஆஸ் ஆஃப் டேட் வந்து லாஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸை கம்பேர் பண்ணக்குள்ளே பெருசாக வந்து மாறலை. அடுத்தது வந்து கோல்டு அண்ட் சில்வர். அது வந்து கோல்டு வந்து ஒரு ஒன் பர்சன்ட் வந்து குறைஞ்சிருக்கு. இன்னைக்கு ரேட்டு படி சிக்ஸ் ஃபைவ் நைன் ஜீரோ. அதுமாதிரி கோல்டு பார்த்திங்கன்னா ஒரு five rupees compare to last fifteen days குறைஞ்சிருக்கு, தொண்ணூத்தஞ்சு ரூபா. இது வந்து சில்வர் வந்து ஒரு அஞ்சு சதவீதம் இறங்கியிருக்கு. பெரிய இம்பேக்ட் வந்து ஒரு ஒரு மாத பட்ஜெட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் காய்கறிகள் தான். நான் போன வருஷத்துடைய காய்கறிகளுடைய விலையோடு நான் வந்து பொருத்தி பார்க்கக்குள்ள எவ்ரி இயர் பார்த்தீங்கன்னா அந்த ரெய்னி சீசன் ஆன்செட் அப் முன்னாடியே வந்து எங்களுக்கு வரத்து வரல அப்படின்னு சொல்லி ஒரு சில காய்கறிகள் ஏறிடும். மழை காலத்தில் வந்து வேறு ஒரு சில காய்கறிகள் ஏறும். சம்மந்தமே இல்லாமல் வருஷ கடைசியில் வேறு ஒரு காய்கறிகள் ஏறும். ஆனால் இந்த வெஜிடபிள்ஸ் மட்டும் வந்து நம்மளுடைய பட்ஜெட்டில் வந்து ஒரு பெரிய ஷேர் எடுக்குது. இப்போ இந்த மாதத்தில் வந்து என்ன பெரிய அளவுக்கு மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு போய் அந்த மளிகை பொருள் வாங்கக்குள்ளே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி காய்கறிகள் நீங்கள் வந்து வீட்டில் வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதில் வந்து பெரிய இம்பேக்ட் வந்து தக்காளி தான். இப்போ போன பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அதோடைய விலை வந்து முப்பத்தஞ்சு ரூபா இருந்தது தக்காளி. இன்றைக்கி வந்து அது எண்பது ரூபாய் ஆயிருக்கு. ஓகே, நாற்பது ரூபாய் இருந்திருக்கு ஃபிஃப்டீன் டேஸ் பேக். இன்றைக்கி வந்து எயிட்டி ருபீஸ் ஆயிருக்கு அது. அடுத்த பெரிய இம்பேக்ட் பார்த்திங்கன்னா வந்து பூண்டு, அது வந்து நூற்றி அறுபது ரூபா இந்த ரேஞ்சில் இருந்தது. அதாவது குவாலிட்டி பொறுத்து மாறுபடும். ஒன் சிக்ஸ்டியில் இருந்தது, அது வந்து இன்றைக்கி டூ நைன்ட்டி ருபீஸ் வரைக்கும் விலை ஏறி இருக்குது. ஸோ பூண்டை பொறுத்த வரைக்கும் எண்பது சதவீதம் விலையேற்றம். தக்காளியை பொறுத்த வரைக்கும் நூறு சதவீத விலையேற்றம். பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாயில் இருந்தது, இன்றைக்கி ஐம்பது ரூபாயாக இருக்குது நம்ம ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டைமில். அதோடைய விலையேற்றம் பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணு சதவீதம் விலை ஏறி இருக்குது.
சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா, அந்த சாம்பார் வெங்காயம் பெரிய அளவுக்கு மாற்றம் இல்லை, எயிட்டி ருபீஸ் தான் இன்றைக்கும் அது எயிட்டி ருபீஸில் தான் இருக்குது. நிறைய நேரங்களில் நம்ம கண்டுக்காமல் போகிறது இந்த காய்கறியில் பார்த்திங்கன்னா, அந்த கொத்தமல்லி இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன ஐட்டம்ஸ் இருக்குல்ல, இஞ்சி பூண்டு அதெல்லாம் இருக்குல்ல, அதோடைய விலையும் பாருங்களேன் ஏறி தான் இருக்குது. இஞ்சி வந்து ஒரு நூறு கிராம் வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ்லேருந்து இன்றைக்கி வந்து அது எயிட்டீன் ருபீஸ் ஆகிருக்கு. So twenty percent price increase ஆகிருக்கு. அப்புறம் பச்சை மிளகாய் வந்து நூறு கிராம் வந்து ஏழுலேருந்து ஒம்பது ரூபாய் இருக்குது, இருபத்தெட்டு சதவீதம் ஏறி இருக்குது. முட்டை பெருசாக மாறலை. சிக்கன் ஸ்கின்லெஸ் பார்த்தீங்கன்னா two forty five two fifty, so more or less ஒரே மாதிரியான விலையில தான் இருக்குது. மட்டன் பார்த்திங்கன்னா வந்து கிலோ எழுநூற்றம்பது ரூபாயிலேருந்து எட்நூறுரூபா. ஸோ அங்கே வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு சதவீதம் கூடியிருக்கு. நீங்கள் போயிட்டு உங்களுடைய மளிகையில் நீங்கள் வந்து வாங்கக்குள்ளே என்ன விஷயத்தை கவனிச்சிங்க, உங்களுடைய பட்ஜெட்டில் எது வந்து பெரிய ஷேர் எடுக்குது அப்படின்னு போய் பாருங்கள். சராசரியாக நான் போட்டு பார்த்தேன் அப்படின்னா வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பர்சன்ட் வந்து லாஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் ப்ரைஸஸ் வந்து ஆன் the higher side கூடியிருக்கு. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோட பேசணும்னு விருப்பப்படுறவங்க meet Karthik at protonmail dot காம்க்கு தயங்காமல் இமெயில் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபோன் நம்பர் இன்க்ளூட் பண்ணுங்கள். நான் வேறு ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட வேறு ஒரு நாள் உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன். நான் உங்கள் கார்த்திக், இது உங்கள் smart and foolish channel. நன்றி, வணக்கம்.